திருநெல்வேலி மாவட்டம் ஐந்தருவியில் நீர் கொட்டி வருவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுடலை குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலை, ஐந்தருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தகவல்கள் வந்திருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் தேவேந்திரன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது குற்றால அருவிகள். ஒன்பது அருவிகள் உள்ளன. குறிப்பாக மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி என இந்த ஒன்பது அருவிகளிலும் இந்த ஆண்டு, அதாவது ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் சீசன் காலமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான சீசன் சரியாக ஒன்னாம் தேதி முதல் தொடங்கியது. குறிப்பாக நேற்று மாலை முதல், அதாவது நேற்று இரவு ஏழு மணிக்கு குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி என அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை முதல் தண்ணீரின் அளவு சற்று குறைந்ததன் காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்க தடையானது நீக்கப்பட்டு தற்பொழுது அனைத்து சுற்றுலா பயணிகளும் மிகவும் மகிழ்ச்சியாக குளித்து வருகின்றனர். குறிப்பாக இதமான காற்று, மிதமான சாரல் என பச்சை பசேல் என்று மரங்கள் சூழ்ந்துள்ள இந்த இயற்கையை பார்ப்பதற்காகவும் பல்வேறு மூலிகை செடிகளிலிருந்து வருகின்ற இந்த அருவிகளிலிருந்து விழுகின்ற அந்த தண்ணீரில் குளித்தால் ஆரோக்கியம் பெருகும் என்பதற்காகவும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏன் வெளிமாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் கூட ஆண்டுதோறும் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளானது இங்கு வருகை தருகின்றனர். அந்த வகையில் நேற்று மாலை முதல் தொடங்கிய இந்த சீசனை கலை அனுபவிப்பதற்காக பல்வேறு பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக லண்டனில் இருந்து வருகை தந்த சுற்றுலா பயணி ஒருவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருடன் கேட்கலாம். சார் வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து பயங்கரமா இருக்கு சார்.
குற்றாலத்துல எப்படி இருக்கு சீசன்?
நான் வந்து லண்டன்ல இருந்து மெட்ராஸ், மெட்ராஸ்க்கு அப்புறம் தஞ்சாவூர்ல இருந்து இங்க வந்திருக்கோம். மெட்ராஸ்ல இருக்கிற பேய் வெயிலுக்கு இங்க வந்து அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல இது மாதிரி ஒரு பெட்டர் பிளேஸே இருக்க முடியாது. பெரிய மெயின் அருவிலையும் சரி, ஐந்து அருவிலையும் சரி, அங்க நின்னா அப்படியே உங்களால வெளியே வர தோணவே தோணாது. நாங்க இங்க ஒரு மூணு மணி நேரமா நிக்கிறோம். தமிழ் ஆமா, தமிழ்நாட்டுல தான் பெஸ்ட் பிளேஸ்.
ஆ நீங்க சொல்லுங்கம்மா, எங்க இருந்து வர்றீங்க, எப்படி இருக்குமா குற்றாலம் அருவி?
ஈரோட்லேருந்து வரோம். எனக்கு குற்றாலம் அங்கே ஈரோட்டில் இந்த ஹாட்டு, இந்த வந்து கூலும் சூப்பராக இருக்குது. நான் இங்கே என்ஜாய் பண்ணுறேன்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, என்னென்ன அருவியெல்லாம் குளிச்சீங்க?
நாங்கள் இந்த ஐந்தருவியில் நேற்றுக்கு இன்னைக்கு இங்கே தான் வந்தோம். இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். அத்தை மாமா இவங்கெல்லாம் ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. எங்கள் ஊர் இதுதான்.
ஆ இதோ பார்க்கலாம், அனைத்து அருவிகளும், அதாவது மெயின் அருவி, ஐந்தருவி என அனைத்து அருவிகளும் ஆண்களும் பெண்களும் குளிப்பதற்காக தனித்தனியாக இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதாவது அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காக காவல்துறையினரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் அதாவது கண்காணிப்பு கேமராக்களும் அதிக அளவில் பொருத்தப்பட்டுள்ளது அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காக. இது மட்டுமின்றி அனைத்து கடைகள், அதாவது சீசன் களை கட்டிய துவங்கியதன் காரணமாக சிறு வியாபாரிகள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரை அனைத்துமே களை கட்ட தொடங்கியுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் தங்குவதற்காக, அதாவது தங்குவதற்காக விடுதிகளும் சிறிய அளவிலான, அதாவது இருநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் இருபதாயிரம் வரை சுற்றுலா பயணிகள் இங்கு தங்குவதற்கும் விடுதிகளும் ஏராளமாக இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக பெண்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் அவரிடம் கேட்கலாம். வணக்கம்மா, எங்க இருந்து வந்திருக்கீங்க? குற்றால அருவி சீசன்லாம் எப்படி?
மயிலாடுதுறையிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். கொடைக்கானல் போயிட்டு இப்போ தான் குற்றாலம் வந்திருக்கோம். அங்கே விட இங்கே கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
நீங்க சொல்லுங்கம்மா, எங்க இருந்து வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
மதுரையிலேருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் லீவுனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குது, கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது.
அடிப்படை வசதிகள்லாம் எப்படி இருக்குமா? பெண்களுக்கான அடிப்படை வசதிகள்லாம் எல்லாமே சரியா செஞ்சு
ஆ நல்லா பண்ணியிருக்காங்க. போலீஸ் செக்யூரிட்டியும் இருக்குது, எந்த ஆபத்தும் இல்லை.
கண்டிப்பாக இன்னும் பலர் நம்மோட இணைந்திருக்கிறார்கள், அவட கேட்கலாம். ஐயா வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது சீசனு. எல்லாருமே இந்த லீவில் என்ஜாய் பண்ணுற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. என்ஜாய் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு ஃபால்ஸில் தண்ணி.
ஆ வாங்க. அதாவது வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு குற்றால அருவிகள்?
திருநெல்வேலியில இருந்தா லோக்கல்ல இருந்தா வரோம். ஆனா எங்களை இவ்வளவு நாள் வெயில் அடிச்சிச்சு. ஆனா இப்பதான் நாங்க இங்க குளி தண்ணி வந்து வந்து குளிக்க வந்திருக்கோம். ரொம்ப ஜாலியா இருக்கு. நாங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் யாபே சேவன் பேர் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப ஜாலியா இருக்கு. அதே மாதிரி வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சும்மா ஜாலியா இருக்குது. எங்களோட ராபின்சன் எல்லாமே.
கண்டிப்பாக இன்னும் பலர், அதாவது வெளிநாடுகளில் இருந்தும் வெளிமாநிலங்களிலிருந்தும் வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் கேட்கலாம். வணக்கம் சார், எங்க இருந்து வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
சார், நான் திருநெல் திருநெல்வேலியிலேருந்து வரேன். நான் மிலிட்ரியில் இருக்கேன். இந்த மாதிரி லீவில் வந்திருக்கேன். ரொம்ப சீரும் சிறப்புமாக போய்கிட்டு இருக்கு இந்த இடம். ஒரு மாதம் லீவில் வந்திருக்கேன் நான். இந்த பற்றுலா எங்களுக்கு இனிமையாக ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு.
வணக்கம், நீங்க சொல்லுங்கம்மா, எங்க இருந்து வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு குற்றாலம்?
மதுரையிலேருந்து வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது பிளேஸ் வந்து எல்லா தண்ணியும் ஃபாஸ்ட்டாக கொட்டிகிட்டே இருக்குது. Thank.
நீங்க சொல்லுங்க.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இது ரொம்பவே ஜாலியாக இருக்குது, அட்வென்ச்சராகவும் இருக்குது.
ஆ தேவேந்திரன், அது சுற்றுலா பயணிகள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. அதாவது சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இந்த இயற்கையின் அழகை ரசிப்பதற்காக தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இந்த சாரலையும் இந்த சுற்றுலா சீசனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் குற்றால சீசனானது மிகவும் அழகாக அருமையாக களை கட்டியுள்ளது. சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி வியாபாரிகளும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏனென்றால் பல ஆண்டுகளாக இந்த சீசனானது ஏமாற்றம் அடைந்த நிலையில் இந்த ஆண்டு இந்த சீசனானது மிகவும் ஆரம்பம் முதலே களை கட்ட துவங்கியுள்ளது. அடுத்த அனைத்து அருவிகளும் தண்ணீரும் அதிக அளவில் இருக்கின்றது. அடிப்படை வசதிகளை பொறுத்தவரை ஓரளவுக்கு செய்யப்பட்டிருந்தாலும் இன்னும் பல்வேறு வசதிகளை மாவட்ட நிர்வாகமும் இந்த குற்றால பேரூராட்சி நிர்வாகமும் செய்ய வேண்டும் என்பது இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. தேவேந்திரன்.
சுடலை, சுற்றுலா பயணிகளினுடைய மகிழ்ச்சியை உணர முடிகிறது. உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கும் இணைவுக்கும் மிக்க நன்றி.